உப்பு காகிதத்தை கண்ணாடியில் அழுத்தி தேய்க்கின்ற சத்தம் போல இருந்தது. நெஞ்சு குழிக்கும் தொண்டை குழிக்கும் இடையே உயிர் ஊசலாடியது. 6 நாளாக மல்லு கட்டுகிறது அப்பத்தா. காய்ச்சல் தலைவலி என்று ஒரு நாள் படுத்ததில்லை. அப்பத்தா படுத்தா வைத்தியம் பார்க்க கடவுள்தான் வரணும் என்று தாத்தா சொன்னது சரியாகிவிடும் போலிருக்கிறது. மகன்கள், மகள்கள், பேரன் பேத்திகள் எல்லோரும் கட்டிலை சுற்றி நின்றார்கள். பிள்ளைகளும் பேரன் பேத்திகளும் பால் ஊற்றினால் அடங்கும் என்று ஊற்றச் சொன்னார்கள். பால் இறங்கிக் கொண்டே இருந்தது. குரல் வளை அறுந்து போகின்ற மாதிரி சத்தம் கூடியதே தவிர குறையவில்லை. ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம் என்று சுப்பையா டாக்டர் சொல்லிவிட்டார். நாடி படுத்துவிட்டது, முழுசாக அடங்கவில்லை. தாத்தா தலைமாட்டிலேயே இருந்தார். உயிர் பிரியும் போது பக்கத்தில் ஆள் இருந்தா ஆன்மா அலையாது என்று நம்பினார். காஃபியோ பலகாரமோ யாராவது கூப்பிட்டு கொடுத்தால் சாப்பிட்டார். கண்ணெல்லாம் சிவந்து 2 கைகளையும் கூப்பியபடியே கஷ்டப்படாம போயிரணும் என்று உள்ளுக்குள் சொல்லிக் கொண்டிருந்தார். கல்யாணமான நாளிலிருந்து இன்று வரை கண்ணீர் சிந்தாமல் காப்பாற்றியிருக்கிறார். இருவருக்கும் இடையிலான நெருக்கமும் இணக்கமும் ஊரே அறிந்த ரகசியம். இன்றைக்கும் பகலிலும் இரவிலும் தனித்து இருந்தால் கதவை பூட்டி கொண்டுதான் இருவரும் பொழுதை கழிப்பார்கள். குளிக்கப் போனால் சேர்ந்துதான் குளிக்கப் போவார்கள். ஒருவருக்கு ஒருவர் முதுகு தேய்த்து விட்டு கொண்டு சிரிப்பும் கேலியுமாக குளித்தால்தான் குளித்தது மாதிரி இருக்கும். கல்யாணமான நாளிலிருந்து அப்பத்தா படுக்கையில் விழுகிற வரை அதுவே நடைமுறை. ஓரொரு வருஷம் இடைவெளி விட்டு 3 ஆண் குழந்தைகள், 2 பெண் குழந்தைகள் என்று 5 குழந்தைகள் அப்பத்தாவுக்கு. 5ம் ஒரு கைவிரல் மாதிரி ஒற்றுமையான பிள்ளைகள். எல்லோரும் படித்து வேலைக்கு போய் மனசார சம்பாதிக்கிறார்கள். வீட்டுக்கு வந்த மருமகள்களும் மருமகனும் கூட ஒத்தாசையான பிள்ளைகள். எல்லோருக்கும் பிள்ளை குட்டிகள் என்றாகிவிட்டதும் அப்பத்தாவும் தாத்தாவும் இன்றைக்கும் படுப்பது தனி அறையில்தான். பர்மா தேக்கில் செய்த இரட்டை கட்டில் அப்பத்தாவை அதில்தான் படுக்க போட்டிருந்தது. இந்த குடும்பத்துக்கு குத்தகை பார்க்கின்ற செவனம்மா நாச்சி குளத்திலிருந்து விழுந்தடித்து கொண்டு வந்தது. கட்டிலை விட்டு இறக்கி தரையில் போட்டால் கஷ்டப்படுத்தாம 6 நாளிகைக்குள் அடங்கிவிடும் என்றது. வீட்டுக்குள் நுழைந்ததும் கிழக்கு பார்த்த வாசல் இருந்த அறையில் பாய் விரித்து மெத்தை போடக்கூடாது, பாய் மட்டும் போதும் என்று செவனம்மா தாத்தாவிடம் உரிமையாக சொல்லிவிட்டது. 6 நாளிகை 6 நாளாகியும் அப்பத்தா மல்லு கட்டி கொண்டே இருந்தது. செல்லூர் சித்தப்பாவுக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை உண்டு. காட்டுப்பட்டியிலிருந்து சாமியாடியையும் ஜோசியனையும் கூட்டிக் கொண்டு வந்தார். மொத அமாவாசைக்கு முடிஞ்சு போகும் என்றான் ஜோசியன். சாமியாடி திருநீர் கொடுத்து அதை தண்ணீரில் கலந்து 3 தரம் கொடுக்க சொன்னான். எது வேணும்னாலும் செய்யுங்க என்று தாத்தா சொல்லிவிட்டார். கண்ணை மூடனாலும் பரவாயில்லை, கஷ்டப்படக்கூடாது என்பதுதான் தாத்தாவின் திரும்ப திரும்ப சொன்னது.
மூட்டை கரண்டியில் 3 கரண்டி நல்லெண்ணெய் கொடுத்தா அடங்கும் என்று யாரோ சொன்னதும் நடந்தது. இரைப்பு அதிகமானதே தவிர குறையவில்லை. குடித்த எண்ணெய், கொடுத்த பால் என்று எதுவும் வெளியேறாமல் உள்ளுக்குள்ளேயே நின்றது. இன்னும் ஆச்சரியமாகிவிட்டது. கண்ணை திறந்து பார்க்கவே இல்லை. கை கால் எதிலும் அசைவே இல்லை. ஒரு சொல் ஏதாவது உளறல் எதுவும் இல்லை. வெளியேற முடியாமல் ஒற்றை மூச்சுக்காற்று உள்ளிருந்து தொண்டை குழிக்குள் மோதி திரும்பிக் கொண்டே இருந்தது. அளவற்ற வேகத்துடன் நெஞ்சு குழியில் போய் முட்டி திரும்பியது. வெளியேற துடிக்கும் அந்த ஒற்றை காற்றின் விசையும் ஓசையும் உயர்ந்து கொண்டே இருந்தது. யோசிக்காம தலையில் நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் மூணும் சேர்த்து குளிப்பாட்டினா ஒரு முடிவு வரும் என்று ஒரு கிழவி சொன்னது. குளிப்பாட்டி உடைமாற்றி படுக்க வைத்ததும் அப்பத்தா முகத்துக்கு கூடுதல் பொலிவு வந்ததே தவிர எதிர்பார்த்த வேறு எதுவும் நடக்கவில்லை. இரவில் ஆளுக்கு ஒரு திசையில் களைத்து படுத்திருக்க தாத்தா அப்பத்தாவின் தலைமாட்டிலேயே படுத்து கிடந்தார். தனக்கும் அப்பத்தாவுக்குமான தனிமைகளுக்குள் தாத்தாவின் நினைவு நடைபோட்டது. கலகலவென சிரிப்பும் கதம்ப வாசனையும் அப்பத்தாவின் பிறந்த வீட்டுச் சீதனம். 50 பேருக்கு சமைச்சாலும் அப்பதான் குளிச்சு வந்த மாதிரி பந்தி பரிமாறும் அப்பத்தா. இலைய மறைக்க அப்பத்தா அள்ளி அள்ளி சோறு வைத்தாலும் முகத்தில் அடிக்காது. ஊர் உலகத்தில் புருஷனுக்கு போட்டது போக மிச்ச மீதி சாப்பிடுவது பெண்களின் வழக்கம் என்றால் அப்பத்தா அதற்கு நேரெதிர். அப்பத்தா சாப்பிட்ட பிறகுதான் தாத்தா சாப்பிடும். இத்தனை வருஷத்தில் ஒரு வேளை கூட கடையில் சாப்பிட்டதே இல்லை. வீட்டு சாப்பாடு தான். தான் சாப்பிட்டு பார்த்து எதை பரிமாறலாம், எதை பரிமாறக்கூடாது, உப்பு உரைப்பு எதில் இவ்வளவு சேர்க்கணும் குறைக்கணும் எல்லாம் அப்பத்தா தீர்மானிக்கும். அப்பத்தா கண்ணசைத்த பிறகுதான் தாத்தா சாப்பிட உட்காருவார். ரெண்டும் ரொம்ப தான் பண்ணிக்குதுங்க என்று அறிந்தும் அறியாமலும் மற்றவர்கள் பேசுவதை தாத்தா கூட சமயங்களில் பொருட்படுத்துவார். அப்பத்தா ஒப்புக்கொள்ளாது. கண்டதை சாப்பிட்டு அரை நாள் அளவு முடியாம படுத்தா எவ வந்து பாப்பா என்று உரக்க சொல்லிவிடும். தாத்தா தலைவலி என்று படுத்தால் போதும் ஊரையே ஊமையாக்கிவிடும் அப்பத்தா. வீட்டு கோழிகளுக்கும் விருந்தாட வரும் காக்கைகளுக்கும் கொள்ளையில் நிற்கும் காரம் பசுவுக்கும் கூட தெரியும் தாத்தா தூங்குகிறார் என்று. கொலுசு போட்டுக்கொண்டே சத்தம் வராமல் நடந்து போகின்ற வித்தை அப்பத்தா மட்டும் அறிந்த நளினம். பேர குழந்தைகள் விடுமுறைக்கு வந்தால் ஒவ்வொரு நாளும் விருந்துதான். கறிக்கடை தங்கராசு வீட்டுக்கு வந்து தனிக்கறியாக வெள்ளாட்டங்கறியாக தந்துவிட்டு போவான். குழந்தைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப நல்லி வெட்டி வைத்திருக்க வேண்டும்.
குழந்தைகளின் பட்டியலில் தாத்தா எப்போதும் உண்டு. கறி வறுத்த சட்டி சூட்டோடு இறக்கி வைத்து சுடு சாதத்தை போட்டு பெரட்டி உருண்டை வைத்து எல்லோருக்கும் சமமாக பங்கு போடும். எவ்வளவு சூடும் பொறுக்கின்ற கைகள் அப்பத்தாவுக்கு. ஊறுகாய் ஜாடிக்குள் கை போட்டால் ஊசி போகும் என்பது மற்றவர்களுக்கு தான். அப்பத்தா எதையும் கையில்தான் எடுக்கும். எந்த பட்சணமும் ஊசி போகாது. காலையில் அம்மியில் அரைத்த தேங்காய் சட்னி இரவு வரை மனம் மாறாமல் இருக்கும். எல்லாம் அப்பத்தா கைப்பக்குவம். அந்த கைகள் குளிர்த்து போய் வெளுத்து கிடக்கின்றன. பின்னிரவில் கூட தாத்தாவும் அப்பத்தாவும் பேசி சிரித்து மகிழ்கின்ற சத்தம் கேட்ட வீடு இது. அறைக்குள்ளேயே பல்லாங்குழி, பரமபதம், சீட்டுக்கட்டு, சதுரங்கம், தாயம் என்று வகை வகையான விளையாட்டுகளுக்கும் குறைவிருக்காது. கறிச்சோறு சாப்பிடுகின்ற அன்றைக்கு வெற்றிலை போடுவது வழக்கம். தாத்தா மடித்து கொடுப்பார். ஆம்பளைங்க மடிச்சு கொடுத்தா வீட்டுக்கு ஆகாது என்று யாரோ சொன்னதற்கு ரெண்டு பேரும் புறையோர சிரித்திருக்கிறார்கள். மடித்து கொடுத்த வெத்தலையை சுவைத்து மனம் ஏறிய பிறகு நாக்கை நீட்டி எப்படி சிவந்திருக்கு என்று பாவனையில் அப்பத்தா கேட்பதும் தாத்தா கண்கள் வெறிய ஆமோதிப்பதும் வீடே பார்க்கும் உற்சாகங்கள். ஓயாமல் பேசி சிரிக்கும் அந்த வாய் வறண்டு காய்ந்து கிடக்கிறது. கல்யாணமான போது அப்பத்தாவுக்கு 19 வயசு, தாத்தாவுக்கு 27. 8 வருட வித்தியாசம். பார்த்தால் சொல்ல முடியாது. கல்யாணமாகி 3வது நாள் இந்த வீட்டுக்கு வந்த அப்பத்தா திரும்ப ஒரு முறை கூட பிறந்த வீட்டுக்கு போகவில்லை. இந்த வீட்டுக்கு வந்த அன்னைக்கு ஆனி 31, மறுநாள் ஆடிக்கு பெண் தாய் வீடு போக வேண்டும் என்று பேச்சாக இருந்தது. தாத்தா சம்மதிக்கவில்லை. இரண்டு தரப்பிலும் வாக்குவாதம் முற்றி பெரிய பிரச்சனையான போதும் தாத்தா ஒப்புக்கொள்ளவில்லை. ஆடி மாசம் சேர்ந்து இருந்தா சித்திரை மாசம் புள்ள பிறக்கும், கோடையில புள்ள பிறந்தா குழந்தைக்கும் ஆகாது குடும்பத்துக்கும் ஆகாது என்றார்கள். சித்திரை மாசம் புள்ள பிறக்காம பாத்துக்கிறது என் பொறுப்பு என்று எல்லார் முன்பும் தாத்தா சொன்னதை இப்போதும் அப்பத்தா சொல்லி சொல்லி சிரிக்கும். தன்னை பிறந்த வீட்டுக்கு அனுப்பவே வேண்டாம் என்று அப்பத்தா கேட்டுக்கொண்டதை தாத்தா யாருக்கும் சொல்லவே இல்லை. அந்த கோபத்தின் பின்னே என்ன இருந்ததென்று யாருக்கும் தெரியாது. அப்பத்தா பிறந்த வீட்டில் ஒத்த பொறப்பு, கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது. அப்பத்தாவுக்கு 15 வயசாக இருக்கும்போதே நெருங்கிய சொந்தத்துல கண்ணுசாமியை பேசி முடித்திருந்தார்கள். கண்ணுசாமி படிப்பு முடிந்ததும் கல்யாணம் என்பது இரு வீட்டு சம்மதம். கண்ணுசாமிக்கு அப்பத்தாவின் மீது தீராத மாளாத குறையாத காதல். அப்பத்தாவுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. வண்ணச்சீரடி மண்மகள், அறிந்திராத வளர்ப்பு அப்பத்தாவுடையது. 4 வருஷத்துக்குள் ஓஹோ வென்றிருந்த கண்ணுசாமி குடும்பம் பெரும் பள்ளத்தில் போய் விழுந்துவிட்டது. அந்த ஒற்றை காரணத்திற்காகவே அந்த சம்பந்தம் வேண்டாம் என்று தாத்தாவை பேசி முடித்தார்கள்.
அப்பத்தாவுக்கு எதுவும் விளங்கவில்லை. தாயும் தகப்பனும் சொன்னதற்கு தலையாட்டி விட்டது. கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருந்தபோது கண்ணுசாமியை காணோம் என்று ஊரே தேடியது. பழனிக்கு பாத யாத்திரை போனதாகவும் கல்யாணத்தன்று அதே முகூர்த்த நேரத்தில் முடியிறக்கி மொட்டை போட்டு கொண்டார் என்பதும் தெரிந்தபோது எல்லாம் முடிந்து 2 நாளாகி இருந்தது. இனி ஜென்மத்துக்கும் கல்யாணம் செய்ய போவதில்லை என்று ஊரறிய கண்ணுசாமி செய்த சத்தியம் அப்பத்தாவை அதிரச் செய்தது. காசு பணத்துக்காக தாயும் தந்தையும் செய்த படுகொலை அப்பத்தாவின் ஈரக்குலையை கலக்கிவிட்டது. பொன்னை தேய்த்து ஊற்றச் சொன்னார்கள். செம்பு கலக்காத பசும் பொன். காசு கொடுத்தார் தாத்தா. மருந்து அரைக்கும் கல்லில் பொறுக்க தேய்த்து ஊற்றினார்கள். செல்லாத்தம்மன் கோவில் குருக்கள் வீட்டுக்கு ஆள் அனுப்பி தாமர சம்பில் அடைத்து வைத்திருந்த காசி தண்ணீரை கொடுத்தார்கள். காசி தண்ணீர் கொடுத்ததால் முச்சடங்கும் என்பதோடு மோட்சமும் கிடைக்கும் என்றார்கள். மூச்சிறைப்பு கூடியதே தவிர குறையவில்லை. முன்வாசல் மண், புறவாசல் மண், வாய்க்காட்டு மண் என்று விதவிதமாக கரைத்து ஊற்றியும் அப்பத்தா அசைந்து கொடுக்கவில்லை. அமாவாசை என்பது கனத்த நாள். அதிலும் மூச்சிறைத்து படுத்து கிடந்தால் 3வது அமாவாசையும் தாண்டாது என்பது நம்பிக்கை. அப்பத்தா 3வது அமாவாசையும் தாண்டியது. மூச்சிறைப்பு அதிகமானது. நினைவு திரும்பவில்லை என்றாலும் அப்பத்தா படுகிற பாடு தாங்க முடியாததாக இருந்தது. முன்னிரவில் அப்பத்தாவுக்கு வலிப்பு மாதிரி வந்து வெட்டி வெட்டி இழுத்தது. உடம்பு தூக்கி தூக்கி போட்டது. 10 நிமிஷம் படாத பாடுபட்டு விட்டது. இத்தனை நாளும் பொறுத்து கொண்ட தாத்தா தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். இந்த கன்றாவிய கண்ணால பார்க்காம நான் முதல்ல போயிடணும் என்று தாத்தா கதறியதும் எல்லோரும் பதைத்து போனார்கள். எல்லோரும் உறங்க போகும்போது மணி 2:30 ஆகிவிட்டது. அன்றைய இரவு களைப்பும் கண்ணீரும் துயரும் மிக்கதாக இருந்தது. விடியற் காலையில் வீடு முழுக்க தேடியும் தாத்தாவை காணோம். தாத்தா எதற்கும் எப்போதும் மனசு விடாத ஆள்தான் என்றாலும் கிணறு, குளம், கம்மா என்று ஒரு இடம் விடாமல் தேடினார்கள். தாத்தாவை காணோம். அக்கம் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் ஆள் விட்டார்கள். திசைக்கு 8 பேர் 10 பேர் என்று ஊரிலிருந்த எல்லா வாடகை சைக்கிள்களையும் எடுத்துக்கொண்டு இளவட்டங்கள் தேடினார்கள். ஒரு நாள் முழுசாக கழிந்தது. தாத்தா தட்டுப்படவில்லை. எப்போ முடியும் என்று காத்திருந்த எல்லோரும் தாத்தா இல்லாத போது அப்பத்தாவுக்கு ஏதும் ஆகிவிடக் கூடாது என்று சாமி கும்பிட்டு கொண்டார்கள். வீடு முழுக்க துயரம் நெறி கட்டி கிடந்தது. அப்பத்தாளுக்கு மூக்கு நிமிர்ந்திருப்பதாகவும் விடியும் வரை தாங்காது என்றும் கருப்பூரிலிருந்து வந்த அத்தை சொன்னது. தலையில் இருக்கும் துவாரங்கள் வழியாக உயிர் பிரிவது புண்ணியம் என்றும் இடுப்புக்கு கீழே உள்ள துவாரங்கள் வழி உயிர் பிரிவது பாவம் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார்.
எந்த உறவில் யார் யாருக்கெல்லாம் எப்படி சாவு வந்தது என்று விஸ்தாரமாக பேசி வீட்டின் அழுத்தத்தை அதிகரித்தாள். அவளது சொற்கள் ஈரம் சுமந்த கனத்த பஞ்சு பொதி மாதிரி வீடெங்கும் பறந்து கொண்டிருந்தது. தாத்தாவை தேடி போனவர்கள் எல்லாம் வெறும் கையோடு திரும்பிக் கொண்டே இருந்தார்கள். மறுநாள் பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது. யாரோ தாத்தா வருவதாக சொன்னார்கள். வீடே ஓடி வந்து வாசலில் நின்றது. கை தாங்களாங்க ஒருவர் தாத்தாவை அழைத்து வந்து கொண்டிருந்தார். கூட வந்தவருக்கும் தாத்தா வயதுதான் இருக்கும். பிள்ளைகள் எல்லோரும் தாத்தாவை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தார்கள். தாத்தாவும் குனிந்த தலை நிமிராமல் அழுது கொண்டே இருந்தார். குன்னூர் சந்தை விளக்கு ரோட்டில் தாத்தா நின்று கொண்டிருந்ததாகவும் தற்செயலாக பார்த்து பேச்சு கொடுத்து விவரம் தெரிந்து அழைத்து வந்ததாகவும் கூட வந்தவர் சொன்னார். வந்தவர் சொல்லிதான் தாத்தா அவ்வளவு தூரம் போனது தெரிய வந்தது. தாத்தாவுக்கும் வந்தவருக்கும் அத்தை சாப்பிட கொடுத்தது. 2 இட்லி மட்டும் சாப்பிட்டு விட்டு தாத்தா அப்பத்தா இருந்த அறையில் போய் சுருண்டு படுத்து கொண்டார். வந்தவர் வாசலிலிருந்து எல்லோரிடமும் பேசி கொண்டிருந்தார். நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்துவிட்டு ஒரு பாயும் தலையணையும் வாங்கி கொண்டு உள்ளறைக்கு போய் தாத்தாவுக்கு பக்கத்திலேயே படுத்து கொண்டார். காலையில் மொத பஸ்ஸுக்கு தான் போக வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தார். மொத பஸ்ஸுக்கு அரை மணி முன்னதாக தாத்தாவே வந்தவரை தொட்டார். தொட்டதும் அவர் எழுந்து கொண்டு விட்டார். இருவருமே உறங்கவில்லை என்பது கண்களில் தெரிந்தது. அவரை அப்பத்தாவுக்கு அருகில் தாத்தாவே அழைத்து போனார். 2 கைகளையும் கூப்பியபடி வந்தவர் அப்பத்தாவை பார்த்தபடியே நின்றார். குடிப்பதற்கு தலைமாட்டில் வைத்திருந்த தண்ணீரை எடுத்து அவர் கையில் கொடுத்து அப்பத்தாவுக்கு ஊற்ற சொல்லி சைகை காட்டினார் தாத்தா. அப்பத்தாவின் மீது விரல் படாமல் வந்தவரும் ஸ்பூனில் தண்ணீரை ஊற்றியதும் புலக் என்கின்ற ஓசையுடன் தொண்டை குழியிலேயே மோதி இற்று கிடந்த கையளவு காற்று அப்பத்தாவிடமிருந்து தெறித்து வெளியேறியது. வந்தவர் கொடுத்த தண்ணீர் கடைவாயிலிருந்து வழிந்து சரிந்து வெளியேறி கொண்டிருந்தது. வந்தவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்ட தாத்தா, என் செல்லமே என்று அப்பத்தாவை கட்டிப்பிடித்து கொண்டு அழுத குரல் அறையை விட்டு வெளியேறி கொண்டிருந்த அப்பத்தாவின் மூச்சு காற்றோடு சேர்ந்து கலந்தது. காலடி தடம் தேய்ந்து மறைய கலங்கிய கண்களுடன் முதல் பஸ்ஸுக்கு போய் கொண்டிருந்தார் கண்ணுசாமி.